உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் 2025 வருடத்தில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் கடந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்சம் அடைஞ்சு நின்னார். அவர் நீச்சம் அடையும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் எதுவுமே பலனளிக்கலைன்னு சொல்லலாம். உங்களுடைய வேகம், உங்களுடைய செயல், உங்களுடைய ஆற்றல், உங்களுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே ஒவ்வொரு முறையும் ஓகே ஆகிற மாதிரி வரும். பட் கடைசி நேரத்தில் பார்த்தா அது அப்படியே ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை. அதை நாம் எடுத்து செய்தாலும் நீங்கள் எடுத்து இறங்கி செய்யக்கூடிய அந்த ஹெவி, ஓப்பனாக சொல்லணும்னா ஹார்ட் ஒர்க்கு ப்ளஸ் அந்த எஃபர்ட் மற்றவங்க அதில் கொஞ்சமாக போட்டு அது சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிட்டு போயிடுறாங்க. பட் நீங்கள் அதை மிஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க. மிஸ் பண்ணி பண்ணி இல்லை, மிஸ் ஆகிட்டே இருந்தது அந்த லெவலுக்குன்னு சொல்லலாம். ஏன் இந்த நிலை அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு புறம் அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்றது அஷ்டம சனியில் பாதி. அப்போது அர்த்தாஷ்டம சனின்றது மன உளைச்சலை கொடுக்கும். அந்த மன உளைச்சல் ரீதியில் உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பாக ஐந்தாம் வீட்டில் இருந்த ராகு, ஐந்தில் ராகு நிற்கும் பொழுது என்ன ஆகும்னா, உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய லட்சியங்களை தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்கள் முயற்சிகளை ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அந்த ரிஸ்க் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லை, ஒரு காலகட்டங்களில் உங்கள் முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய அளவுக்கு இருந்தும், பட் அது வந்த வேகத்துக்கு நல்ல ரீச் ஆயிருக்கணும். ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியல. சரிவுகள் ஆனதனுடைய விளைவுகள், தேவையில்லாத நெருக்கடிகள், பண குடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையும் முடக்கடியாகி இதனுடைய விளைவுகள் இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாகி இதை எப்படி நாம் சரி பண்ணுறது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறதுன்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ உங்களுக்கான கிரக பயிற்சிகளில் சனி அர்த்தாசிரம சனிலிருந்து விலகி போயிட்டார். ஒன்று, அது நல்ல விஷயம். அடுத்தது விரையாதிபதி சுக்கிரன் இப்போ உங்களுக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுதே 6ஆம் இடத்துல இருக்க போறார். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி நீச்சம் பெற்று செவ்வாய் இருந்தவர், அவர் அழகா இப்போ 10ஆம் பாவத்திற்கு உங்களுக்கு சூரிய பகவான் அந்த வீட்டிற்கு வரார். சூரியனும் பிளஸ் செவ்வாயும் ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் ஆனாலே அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிடும். எப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்கள் மிஸ் ஆகிருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களால செய்யாத தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு நிலைகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த செவ்வாய் ப்ளஸ் சூரியனுடைய வீட்டில் நிற்கும் பொழுது அரசு உத்தியோகத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்குரிய குரூப் எக்ஸாம் 1 hour, அதாவது மற்ற விஷயங்களில் இறங்கி நான் முயற்சிகள் பண்ணுறேன், பரீட்சை எழுதுறேன், ஆல்ரெடி டெம்பரவரியாக அதில் இருக்கிறேன், அது எனக்கு பர்மனண்டட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இந்த நேரத்தில் கிளிக் ஆகிடும். கவலையே வேண்டியதில்லை. போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு நல்ல, இத்தனை நாளாக உங்களால் மற்றவங்க வளர்ந்து வந்தாங்க, இப்போ நீங்கள் வளர போகிறீங்க, உங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை காலகட்டமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. சில நட்புகள் உங்ககிட்ட வந்து நெருங்கி வந்து நிற்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி வளர்ச்சி பாதையில் செல்ல போகிறீங்க. இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான பாக்கியம். இதை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா இதனால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் கடந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் பாருங்கள் அஷ்டமஸ்தானத்தில் நிற்கிறாரே அப்படின்னு நினச்ச ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். அதே நேரத்தில் சனி பகவான் அங்கே அமர்ந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் பார்வையை உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்த்ததுனாலே உங்களுக்கு குடும்ப ரீதியில் தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் கடந்த காலகட்டங்களில் வெவ்வேறு விதமான சிக்கல்களும் உங்களை வந்து அடைஞ்சிருக்கும். தான் பெற்ற பிள்ளைகளுடைய மூமெண்ட் அவருக்கு உங்களுக்குரிய ஆரோக்கிய ரீதியிலையும் கல்வி ரீதியிலையும் சில சரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவர்களது திருமண முயற்சிகளுடைய தடைகள் மட்டும் இல்லாமல் திருமணத்திற்குரிய முயற்சிகள் எடுத்து அதுவும் அவங்களுடைய வாழ்க்கையில் இப்போ பிரச்சனைகளாக மாறக்கூடிய சில சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு அது எல்லாத்தையும் சரி செய்து அவங்களுக்குரிய அழகான வழியை தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இலக்கை அவங்களுக்கு உருவாக்க போகிறீங்க. அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளுக்கு கட்டின பணம் கைக்கு வரல, வேலையும் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் விருச்சிகராசி என்பர்களுக்கு சக்சஸ் அளிக்கும். ஆல்ரெடி வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க, பட் எனக்குரிய அந்த வாய்ப்புகள் அதுக்குரிய மேன்மைகள் எல்லாத்தையும் நான் ரிஸ்க் எடுத்து பண்ணினாலும் என்னை விட கெப்பாசிட்டி இல்லாதவங்க நல்ல வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்குறாங்க. பட் எனக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகளும் தேவையில்லாத சில சிக்கல்களால் என்னுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி டவுனாகி நிற்குது, சில பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து நிற்குது, இதை விட்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அழகாக ரிலீஃப் ஆக போகிறீங்க.
வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. ஆனால் ராகு பகவானது பெயர்ச்சியால் 4ஆம் வீட்டிற்கு ராகு வந்து உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் 10ல கேது உங்களுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்வார். இறங்குற எந்த வேலையாக இருந்தாலும் முடிச்சு காட்டுவீங்க, சக்சஸ் அடைய போறீங்க. எப்பேற்பட்ட வேலையும் சாமர்த்தியமாக முடிச்சு உங்களுடைய மூமெண்ட்டை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. அதில் மாற்றம் இல்லை. ஆனால் 4ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவால் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. கடந்த காலகட்டங்களில் அதே இடத்துல சனி இருந்ததுனால ஆரோக்கிய ரீதியில் நரம்பு, ஜவ்வு ப்ளஸ் எலும்பு, இது சிலருக்கு தன் திசாபுத்திகளை பொறுத்து ஒவ்வொரு இடத்துல கொடுத்துருக்கும். சிலருக்கு முட்டி, முழங்கால் ப்ளஸ் பாதம் இந்த மாதிரியான இடத்துல எல்லாமே இந்த பிரச்சனை கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு பேக், அதாவது உங்களுடைய கழுத்து ஜாயிண்ட், இந்த பிரச்சனை எல்லாமே இந்த ஷோல்டர்லேருந்து முதுகு வரைக்கும் உங்கள் வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துருக்கும். அதனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு அதற்குரிய ஆலோசனைகள் கேட்டு அதற்குரிய முடிவுகள் எடுத்து அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் விருச்சகராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. பட் சற்று எச்சரிக்கை, வண்டி வாகனங்கள் மற்றவங்களை நம்பி ஒரு நான் ஆச்சேன் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ போல்டை இறங்கி செயல்படுறதுல சற்று யோசித்து செயல்படுங்க. தனக்கு மிஞ்சி தான் தானம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில விஷயங்களில் நமக்கு நம்ம சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சில முடிவுகள் எடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். மேற்கொண்டு வீடு, மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். 100% வீடு கட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். பூமி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சா பயன்படுத்திக்கிங்க. நான் ரொம்ப டைட்டில் இருக்கிறேன், பிரச்சனையை விட்டு வெளியில் வந்தால் போதும், நான் இங்கே மற்றது செய்யறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் படிப்படியாக உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க போகிறீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் நிற்க போகிறீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று உங்களை அலட்சியமாக பார்த்தவங்க உங்கள் நட்பு கிடைக்குமான்னு இயங்கக்கூடிய நிலைகள் எல்லாம் மாறக்கூடிய சூழல்கள் இங்கே தெரியுது. அதனுடைய ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு எதுலேயும் இறங்கி செயல்படுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக இல்லை, கிடைக்கல, தடப்படுது, போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பட் எனக்கு அதற்குரிய ரிசல்ட் கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு 100% அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்பட்டாலே அது உங்களுக்கு பெரிய லெவலில் பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டினுடைய முயற்சிகளிலிருந்து புது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, வேலையிலிருந்து நம்ம தொழிலை தொடங்கலாமான்னு நினைக்கிறவங்களுக்கும், தான் இருக்கிற இடத்துல ஒரு நல்ல பெனிஃபிட் இல்லை வேற எங்கேயாவது வேலைக்கு போகலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் சரியாகி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது அமைய போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. மொத்தத்தில் புது புது முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நான் இப்போது சொன்னதெல்லாம் அந்த உங்களுடைய கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம், அந்த ஜாதகத்தில் திசா புத்திகள், அந்த திசா புத்திகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல இடத்துல இருக்கிறாங்களா, 6, 8, 12 மறைஞ்சிருக்கலாங்கன்ற பொறுத்து அந்த பலன்கள் மாறுபடும். அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் 3 பரலுக்கு மேலே இருந்துடணும். அந்த 3க்கு மேலே இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் வேலை செய்யும். அது 6, 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதுவே 3க்கு 4க்கு கீழே 3, 2, 1 நல்லா இருந்துட்டா அப்படியே நெகட்டிவாக மாறிடும். அது உங்களுக்கு பெரிய லெவலில் ட்ராபேக் ஆகிடும். அதனால் உங்கள் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணால் 100% சக்ஸஸ்ஃபுல் அடையும். இந்த திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களை கண்டு ஒரு வேலைகள் செய்யுங்க. பார்க்கணும்னு நினச்சாலும் ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளையும் எடுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் 100% உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.